வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் 24 மணி நேர அடையாள வேலை நிறுத்தம். பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம், இராணுவத்திலிருந்து தப்பி சென்ற ஒருவரை சந்தேக நபர் குற்றவாளியை பிடிக்க களத்தில் 5 போலீஸ் குழுக்கள். மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று. ஜனாதிபதி மதுவரி திணைக்கள அதிகாரிகளிடையில் சந்திப்பு. தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய பகிரங்க பிடியாணை. உணவு ஒவ்வாமை 22 மாணவர்கள் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றம். அரசு சேவையில் புதிய நியமனங்களை வழங்க அமைச்சரவை அனுமதி. சமய நூல்கள் இறக்குமதி குறித்து ஞானசார தேரர் அதிருப்தி. தேசிய ரமலான் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுவதற்கான தியதி நிர்ணயிப்பு. இலங்கையில் 2 நாடுகள் என்பதை மீண்டும் காண்பித்த ரணில், அருட்தந்தை சக்திவேல் சாடல். மீண்டும் 15ஆம் தேதி முதல் மழை தொடர வாய்ப்பு. அனுராதபுரம் போதனா மருத்துவமனையின் பெண் மருத்துவர் மீதான பாலியல் வன்கொடுமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று காலை 8 மணி முதல் நாடு தழுவிய ரீதியாக 24 மணி நேர அடையாள வேலைநிறுத்தத்தை மேற்கொள்ளவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தீர்மானித்துள்ளது. இருப்பினும் மகரகம புற்றுநோய் மருத்துவமனை, குழந்தைகள் மருத்துவமனை மற்றும் சிறுநீரக மருத்துவமனை உள்ளிட்ட அத்தியாவசிய சேவைகளில் எந்தவிதமான மாற்றமும் இருக்காது என்று தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரை கைது செய்வது மேலும் தாமதமானால் வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளின் வைத்தியர்களும் இன்று முதல் பணி புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் நேற்று கருத்துரைத்த போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்காக 5 காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார். ராணுவத்திலிருந்து தப்பி சென்ற ஒருவரே இவ்வாறு குறித்த பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். சந்தேக நபர் தலைமறைவாகியுள்ள இடம் தொடர்பான தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். குறித்த நபரை விரைவில் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் வைத்தியர் ஒருவருக்கு எதிராக நடந்த சம்பவம் தொடர்பாக சுகாதார அமைச்சு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பாக தற்போது போலீஸ் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக பல போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சுக்கு அறிக்கையிடப்பட்டுள்ளதாக அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான உண்மைகளை ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் வைத்திய சேவைகள் பணிப்பாளர் தலைமையிலான அதிகாரிகள் குழு ஒன்று தற்போது அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து விரிவான விசாரணைகளை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்த முடியும் என்று அமைச்சு எதிர்பார்க்கின்றது. அதுவரை அமைதியாக செயல்படவும் விசாரணைகளை மேற்கொள்ளும் அதிகாரிகளுக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்கவும் சுகாதார அமைச்சு அனைத்து தரப்பினரிடமும் கோரிக்கை விடுத்துள்ளது. 2025 மார்ச் மாதத்திற்கான அஸ்வெசும கொடுப்பனவு இன்று வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படவுள்ளதென்று நலன்புரி நன்மைகள் சபை அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி 17,32,263 பயனாளி குடும்பங்களுக்கு கொடுப்பனவு வழங்கப்படவுள்ளதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பயனாளிகள் இன்று முதல் தங்கள் அஸ்வெசும வங்கிக் கணக்கிலிருந்து உதவித்தொகைகளை பெற முடியும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு 3 புதிய நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவிப்பிரமாணம் செய்து கொண்டனர். அதன்படி மேல் நீதிமன்ற நீதிபதிகளான WKSU Premachandra, K Priyantha Fernando, A Premsankar ஆகியோர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவும் கலந்து கொண்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கும் மதுவரி திணைக்கள அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. மதுவரி திணைக்களம் தற்போது எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் மற்றும் இந்த ஆண்டின் வருமான இலக்குகளை அடைவது போன்ற விடயங்களை நோக்கமாக கொண்டு இந்த கலந்துரையாடல் முன்னெடுக்கப்பட்டது. வரி சேகரிப்பில் செயல்திறன் மற்றும் நியாயப்போக்கு என்பவற்றை உறுதி செய்வதற்காக மதுவரி திணைக்களத்தின் செயல்பாடுகளை உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துடன் இணைப்பது குறித்தும் இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கு இணங்க இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பெலன பகுதியில் விடுதியொன்றுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூடு தொடர்பில் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் பிடியாணை பிறப்பித்திருந்தது. இந்த விடயம் தொடர்பில் வெலிகம காவல்துறையினரால் நடத்தப்பட்ட விசாரணை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு மாற்றப்பட்டது. இந்நிலையிலேயே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கைக்கு இணங்க முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கரடியனாறு பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் உணவு ஒவ்வாமை காரணமாக பாதிக்கப்பட்டு கரடியனாறு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மாணவர்களில் 22 பேர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். குறித்த பாடசாலையின் சிற்றுண்டிச்சாலையில் விற்பனை செய்யப்பட்ட உணவை உட்கொண்டமையால் மாணவர்களுக்கு நோய் நிலைமை ஏற்பட்டிருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையில் தரம் 6 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரையில் பயிலுகின்ற மாணவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். 31 மாணவர்களுக்கு நோய் நிலைமை பதிவான நிலையில் சிற்றுண்டிச்சாலையில் உணவை உட்கொண்ட 53 மாணவர்கள் வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாக பாடசாலை தகவல்கள் கூறுகின்றன. இதன்படி 31 பேர் கரடியனாறு பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் 22 பேர் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன. அதே நேரம் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளுக்காக குறித்த சிற்றுண்டிச்சாலையின் உரிமையாளரை காவல் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. 9 அமைச்சுக்கள் மற்றும் 2 மாகாண சபைகளுக்காக 5882 பேரை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இவற்றில் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சுக்கு 2500 பேரும், பொது நிர்வாகம் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற அமைச்சுக்கு 1615 பேரும் ஆட்சேர்ப்பு செய்யப்பட உள்ளனர். நாட்டில் நிலவிய பொருளாதார நெருக்கடி காரணமாக அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இந்நிலையில் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின்னர் அரசு சேவைக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஒழுங்குமுறைப்படுத்துவதற்கு பிரதமரின் செயலாளர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. அதற்கமைய இந்த குழு உரிய கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இடைக்கிடையே ஆட்சேர்ப்பு தொடர்பில் அறிக்கைகளையும் முன்வைத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. 2025 மார்ச் 21ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை கலாச்சார விழாவை நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேல் மாகாண சபையால் நியமிக்கப்பட்ட தேசிய ரமலான் விழா குழு இதனை திட்டமிட்டுள்ளது. 2025 மார்ச் 21 முதல் 31ஆம் தேதி வரையில் 10 நாட்களுக்கு கொழும்பு நகரத்தை மின் விளக்குகளால் ஒளிரச் செய்யவும், இந்த தேசிய விழாவுடன் இணைந்து கிரீன் பாத் வளாகத்தில் 3 நாள் கலாச்சார விழாவை நடத்தவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் கலாச்சார பன்முகத்தன்மையை வெளிப்படுத்தும் மற்றொரு பண்டிகையாக சலாம் ரமலான் விழாவை ஏற்பாடு செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்குள் மத புத்தகங்களை இறக்குமதி செய்வதற்கான தடையை நீக்குவதற்கு அடிப்படையாக பயன்படுத்தப்படுகின்ற அளவுகோல்கள் குறித்து பொதுபல சேனா அரசாங்கத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளது. ஊடகங்களுக்கு உரையாற்றிய பொதுபல சேனாவின் பொதுச் செயலாளர் கலகொடஅத்தே ஞானசார தேரர், பாதுகாப்பு அமைச்சின் ஒப்புதலை தொடர்ந்து புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார பிரதி அமைச்சர் கமகெதர திசநாயக்க மேற்கண்ட முடிவை எடுத்ததாக கூறியுள்ளார். முன்னதாக ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்பு தாக்குதலுக்கு பிறகு நாட்டிற்கு மத புத்தகங்களை இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டதாக அவர் கூறினார்.
ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதலுக்கு முன்னும் பின்னும் கூட பல சந்தர்ப்பங்களில் முந்தைய அரசாங்கங்களுக்கு இதை நாங்கள் திட்டவட்டமாக குறிப்பிட்டோம் என்றும் தெரிவித்தார். இஸ்லாத்தின் தவறான விளக்கத்தின் மூலம் நாட்டிற்குள் கொண்டுவரப்பட்ட உலகளாவிய பயங்கரவாத அச்சுறுத்தல் இன்னும் குறையாத சூழலில் இதுபோன்ற முடிவை எடுப்பது மிகவும் ஆபத்தானது என்று தெரிவித்தார். இரண்டு சந்தர்ப்பங்களில் இலங்கையில் பணத்திற்காக மக்களை கொல்வதற்காக ஏராளமான கொலைகார கும்பல்கள் செயல்படுகின்றன என்று நான் உறுதியாக கூறியுள்ளேன். மேலும் 1 முதல் 13ஆம் வகுப்பு வரையிலான இந்த பாடப்புத்தகங்களை அச்சிடுவதற்கு USAID நிதியளித்ததாகவும் கல்வி வெளியீட்டு திணைக்களத்தால் அச்சிடப்பட்டதாகவும் அவர் கூறினார். இந்த பாடப்புத்தகங்கள் மனதை மாற்றுகின்ற திறனுள்ள நூலான அல் குர்ஆனை தவறாக புரிந்து கொண்டு உலகம் முழுவதும் மத பயங்கரவாதத்தை கட்டியெழுப்ப சித்தாந்தங்களை வழங்கிய தற்போதைய இஸ்லாமிய தலைவர்களின் கருத்துக்களை கொண்டுள்ளது. இவை ஒரு குழந்தைக்கு கற்பிக்கக்கூடாதவை என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலை, யுத்த குற்றங்கள், அரசியல் நீதி என்று அனைத்திற்கும் சர்வதேசத்தின் தலையீடு வேண்டும். அதனை மறுக்கின்றவர்கள் குற்றவாளிகள் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகள் விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அருட்தந்தை சக்திவேல் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதம மந்திரியும் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்கவோடு அல் ஜசீரா ஊடகவியலாளர்கள் நடத்திய நேர்காணலை தொடர்ந்து தெற்கில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக மக்களின் கொந்தளிப்பு விழுந்துள்ளது. படலந்த வதை முகாமை மையமாக வைத்தே அதற்கு காரணமான பிரதான சூத்திரதாரியான ரணிலின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளை பறிக்க வேண்டும் என்றும் குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் இது தொடர்பில் விசாரணைகள் நடத்தப்படும் என்று கூறுவதில் எவ்வாறு நம்பிக்கை வைப்பது? ஒரு குற்றவாளி இன்னும் ஒரு குற்றவாளியை விசாரிக்க முடியுமா? அவ்வாறு விசாரித்தாலும் அது அரசியல் நோக்கம் கொண்டதாகவே இருக்கும். தெற்கில் ரணிலுக்கு எதிரான மனநிலையானது பட்டலந்த வதை முகாமை பற்றியதாகவே மட்டும் இருப்பதும் இனவாத தன்மையை வெளிப்படுத்துகின்றது. யுத்தகால பகுதி தொடர்பிலும் யுத்த இறுதிக்கட்டத்தில் முள்ளிவாய்க்கால் நிகழ்ந்தவை தொடர்பு கொள்கின்ற கேள்விகள் அந்த பேட்டியில் கேட்கப்பட்டன. அவற்றிற்கு பதிலளிக்க ரணில் தடுமாறியதாகவே நாம் அறிவோம். ஆனால் அதை பற்றி எல்லாம் கரிசனையோ அக்கறையோ இல்லாத மனநிலையையும் படலந்த குற்றங்களை முன்னிலைப்படுத்தி தண்டிக்கப்பட வேண்டும் என்று என கோருவது பக்க சார்பானது என்றும் இனவாத மனநிலையை கொண்டதும் என்றும் மேலும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி கரச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கிருஷ்ணபுரம் கிராம அலுவலர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் கடந்த 8ஆம் தேதி மகளிர் தினத்தன்று இடம்பெற்றுள்ளது. கிராம சேவையாளரிடம் நற்சான்றிதழ் பெற்றுக்கொள்ள சென்ற நபர்களிடம் விடயங்களை கேட்டு அதனை எழுதி கொண்டு இருக்கும் போது சரியான தகவல் கொடுக்காமல் குறித்த கிராம சேவையாளர் மீது ஒரு குடும்பமே தாக்குதல் நடத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் வேடிக்கை பார்த்து நின்றதாகவும் முறையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என்றும் பிரதேச மக்கள் கூறுகின்றனர்.
தமிழீழ விடுதலை இயக்கமான டெலோ அமைப்பின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினருமான விந்தன் கனகரட்னம் தமிழரசுக் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். டெலோ அமைப்பின் முக்கிய உறுப்பினர்களில் ஒருவராக இருந்து முன்னாள் மாநகர சபை மாகாண சபை உறுப்பினராக இருந்த விந்தன் கனகரட்னத்திற்கும் கட்சிக்கும் இடையில் அண்மை காலமாக முரண்பாடுகள் ஏற்பட்டு வந்ததாகவே தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் திடீரென்று நேற்று தினம் அவரும் அவரது மகனும் தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam முன்னிலையில் தமிழரசுக் கட்சியில் இணைந்து உறுப்புரிமைகளை பெற்றுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பல பகுதிகளுக்கு தற்போது கிடைக்கின்ற மழை இன்றும் தொடரும் வாய்ப்புள்ளது என்று யாழ் பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் நா. பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நேற்றுடன் ஒப்பிடும்போது இன்று சற்று குறைவாக மழை கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மழையற்ற அல்லது மிக மிக குறைவான மழையுடன் கூடிய வானிலை நிலவும். ஆனால் பின்னர் 15/3/2025 முதல் 25/3/2025 வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் உட்பட நாட்டின் பெரும்பாலான பகுதிகளுக்கு மிதமானது முதல் கனமானது வரையான மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் மாற்றங்கள் நிகழலாம் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மீனவர்கள் எதிர்வரும் 13ஆம் தேதிக்கு பின்னர் அவதானத்துடன் கடலுக்கு செல்ல முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கந்தளாய் குளத்தின் வான்கதவுகள் 1 அடி அளவுக்கு திறக்கப்பட்டுள்ளது. கந்தளாய் குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதால் நேற்று 4 வான்கதவுகள் 1 அடிக்கு திறக்கப்பட்டிருக்கின்றன. கந்தளாய் குளத்தின் மொத்த நீரின் கொள்ளளவு 1,14,000 கன அடியாகும். தற்போது வினாடிக்கு 800 கன அடி அளவு நீர் வெளியேறி வருகின்றதாகவும் கந்தளாய் நீர்ப்பாசன பொறியியலாளர் சிந்தக்க சுரவீர தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்து வருகின்ற மழை காரணமாக 2 குடும்பங்களைச் சேர்ந்த 5 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்துள்ளார். பருத்தித்துறை பிரதேச பிரிவுக்குட்பட்ட J409 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரும், J400 கிராம சேவகர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 2 பேரும் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு வீடு பகுதியளவிலும் ஒரு வீடு முழுமையாகவும் சேதமடைந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.